வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்புகள். வால்பாறையில் மானை வேட்டையாடியவர் கைது. கோவை மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பகம் மானாம்பள்ளி வனச்சக்கரத்திற்குட்பட்ட ஃபாரி அக்ரோ நிறுவனத்திற்கு சொந்தமான கல்யாண பந்தல் எஸ்டேட் சிக்குப்பாடி பகுதியில் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த தேயிலை தோட்ட தொழிலாளி கணேசன் என்பவர் ஏழு ஆண்டுகளாக தேயிலை தோட்ட கூலி தொழிலாளியாக பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் நேற்று மாலை குடியிருப்பை ஒட்டியுள்ள பகுதியில் சுருக்கு கம்பி அமைத்துள்ளார். அப்போது அங்கு வந்த மான் ஒன்று சுருக்கு கம்பியில் சிக்கியது. பெண்மான் என்ற இனத்தை சார்ந்த மான் பரிதாபமாக உயிரிழந்தது. கம்பியிலிருந்து அகற்றிய மானை அப்பகுதியில் மறைத்து வைத்துள்ளார். இதனை அறிந்த வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மானின் உடலை கைப்பற்றி கணேசனை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வழக்கு பதிவு கைது செய்து சிறையில் அடைத்தனர். வால்பாறை பகுதியில் வனவிலங்குகளை வேட்டையாடும் வெளிமாநிலத்தர் மீது வனத்துறை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பொள்ளாச்சி அண்ணா மத்திய பேருந்து நிலையத்தில் உள்ள பழைய கட்டிடங்களை இடிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பொள்ளாச்சி மத்திய அண்ணா பேருந்து நிலையத்திற்கு தினம்தோறும் பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்துகள் வந்து செல்கின்றன. மேலும் கிராமப்புற பகுதிகளுக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட அரசு தனியார் பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இந்நிலையில் பேருந்து நிலையத்தின் ஒரு பகுதியில் பழுதடைந்த மேற்கூரை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பெயர்ந்து விழுந்தது. அந்த பகுதியில் பொதுமக்கள் செல்லாதவாறு தடுப்புகள் அமைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வந்தது. இதனை அடுத்து பழுதடைந்த நுழைவாயில் மற்றும் கட்டிடங்களை இடித்து புதிதாக கட்ட நகராட்சி சார்பில் முடிவு செய்யப்பட்டது. ராட்சச இயந்திரங்களை கொண்டு சுமார் பத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கட்டிடங்களை இடித்து அதன் இடிபாடுகளை அகற்றும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இடிக்கும் பணிகள் நிறைவடைந்த பின்பு புதிதாக நுழைவாயில் கடைகள் மற்றும் பொதுமக்கள் பயணிகள் நிற்கும் மேற்கூரை அமைக்கும் பணி தொடங்கும் என நகராட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பொள்ளாச்சி அருகே உள்ள கிட்டசூரம்பாளையம் பகுதியில் நாற்பத்தஞ்சு கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாயில் கட்டப்பட்ட குடியிருப்புகளை துணை முதல்வர் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். பொள்ளாச்சி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் வசிக்கும் ஏழை எளியோருக்கு மத்திய அரசின் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா எனும் அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழ் கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் ஐநூற்றி பனிரெண்டு குடியிருப்புகள் பணிக்கப்பட்டி அருகே உள்ள கிட்டசூரம்பாளையம் பகுதியில் குடியிருப்புகள் கட்டும் பணி தொடங்கப்பட்டது. ஒரு குடியிருப்பிற்கு மத்திய அரசு ஒன்னு புள்ளி ஐம்பது லட்சமும் மாநில அரசின் மானியம் ரூ ஆறு லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. பயனாளிகளிடம் பங்களிப்பு தொகையாக ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் செலுத்தியுள்ளனர்.
தற்போது குடியிருப்புகளின் பணிகளும் முடிவுற்ற நிலையில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்னையில் இருந்து காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி கலந்து கொண்டு முதல் கட்டமாக தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு குடியிருப்புகளுக்கான ஆணைகளை வழங்கினார். இதில் நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீதகிருஷ்ணன், துணைத் தலைவர் கௌதமன், தெற்கு மற்றும் வடக்கு நகர செயலாளர்கள் அமுதபாரதி நவநீதகிருஷ்ணன், ஒன்றிய செயலாளர் மருதவேல் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, மாணிக்கராஜ், போர்வெல் துறை பி ஏ செந்தில் பெருமாள், சரிதா தினேஷ், சண்முகப்பிரியா, உமா மகேஸ்வரி, சுதா உட்பட நகர ஒன்றிய திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வால்பாறையில் இருசக்கர வாகன இயக்கும் முறை பற்றி விழிப்புணர்வு. கோவை மாவட்டம் வால்பாறை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் இயக்குவது பற்றியும் விதிமுறையை பின்பற்றும் முறை பற்றி வால்பாறை அரசு கலைக்கல்லூரி முதல்வர் ஜோதிமணி மற்றும் மண்டல போக்குவரத்து ஆய்வாளர் செல்லியன் பி ஆர் டி ஓ மற்றும் கோவை மண்டல முதன்மை போக்குவரத்து ஆய்வாளர் கமலக்கண்ணன் முன்னிலையில் கலை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு போக்குவரத்து விதிமுறைகளை எவ்வாறு கையாள வேண்டும், போக்குவரத்து விதிமுறைகளை மதிப்பும், ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வாகனங்களை இயக்குவது பற்றியும் கையாள்வதும், வாகனங்களில் செல்லும் போது சீட் பெல்ட், ஹெல்மெட் உள்ளிட்ட உயிர் காக்கும் விதிமுறைகளையும் வாகனங்கள் இயக்குவது பற்றியும் தெளிவாக இயக்கிக் கொள்வது பற்றி எடுத்துரைத்து பல கேள்விகளுக்கு சரியான பதில் அளித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கியும் கௌரவித்தார். இதில் வாகனங்கள் ஓட்டுவதற்கான உறுதிமொழியும் மாணவ மாணவர்கள் எடுத்துக்கொண்டனர். மேலும் இந்த விழிப்புணர்வு வாகன ஓட்டிகளுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் உயிர் காக்கவும் பல வழிமுறைகளை எடுத்துரைத்த ஆய்வாளர்களுக்கு மாணவ மாணவிகள் நன்றிகளை தெரிவித்தனர். பொள்ளாச்சி கோட்டாம்பட்டியில் உள்ள L M H S S பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் மாணவ மாணவியரின் நடன நிகழ்ச்சிகள் பெற்றோர் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.